இயந்திர கோளாறு காரணமாக விமானம் ஓடுபாதையில் சென்று கொண்டிருந்த போது விமான பயணிகள் கோளாறை அறிந்து விமானத்தை திடீரென நிறுத்தியதால் 160 பயணிகளும் உயிர் தப்பியுள்ளார்கள். இதனால் விமான நிலையம் மற்றும் விமான பயணிகளிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையிலிருந்து கோலாலம்பூருக்கு இரவு 12:20 மணிக்கு புறப்பட்ட மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் கோளாறு இருப்பதை கண்டுபிடித்த விமான பயணிகள் விமானத்தை உடனடியாக ஓடுதளத்தில் நிறுத்தியுள்ளார்கள். விமானத்தில் இருந்த இயந்திர கோளாறு முன்கூட்டியே கண்டுபிடிக்கப்பட்டதால் விமானத்தில் இருந்த 160 பயணிகளும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார்கள். சென்னை விமான நிலையத்திலிருந்து மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூர் செல்ல வேண்டிய மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் 148 பயணிகள், விமான பணிப்பெண்கள், பொறியாளர்கள், விமானிகள் 14 பேர் உட்பட 160 பேருடன் விமானம் புறப்பட தயாராக இருந்தது. மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் ஓடுபாதையில் புறப்பட்ட சிறிது நேரத்தில் இயந்திர கோளாறு ஏற்பட்டதை விமானிகள் முன்கூட்டியே கண்டுபிடித்துள்ளார்கள். இது தொடர்பாக உடனடியாக சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. பின்னர் விமானம் அவசர அவசரமாக நிறுத்தப்பட்டு விமானியின் சாமர்த்தியத்தால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டு 148 பயணிகள் உட்பட 160 பேரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார்கள். மேலும் ஓடுபாதையில் நின்ற விமானத்தை இழுவை வாகனம் மூலம் புறப்பட்ட இடத்திலே கொண்டுவரப்பட்டதாகவும் விமானத்தில் ஏற்பட்ட கோளாறை அதிகாலை வரை சரி செய்ய முடியவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதனால் 148 பயணிகளும் பல்வேறு ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.